சராசந்த மன்னனுடைய தம்பிமார்
ஆ.
தேவகராஜன் பெற்ற பிள்ளைகள்.
சரி.
அண்ணா.
யாரம்மா நீங்க?
அண்ணா, எங்களை யாரென்று தெரிகிறதா?
அண்ணா என்று அழைக்கிறீர்கள் உரிமையோடு.
ஆமா.
ஆமா.
நீங்கள் யார் என்று நான் அறியவில்லை அம்மா.
நான் தான் தேவகி.
நான் தான் ரோகிணி.
அண்ணா என்று அழைத்தீர்களே,
ஆமா.
உங்கள் தந்தை
தேவகராஜன்.
அப்போ வசுதேவர் பக்கத்தில் இருந்து எல்லாம் எடுத்துரைத்தார்.
ஆமா.
சரி.
கம்சா, அண்ணா என்று அழைத்தார்களே என்று தங்கை என்று நீ தப்பாக நினைக்க வேண்டாம்.
என்ன? வேற?
உண்மையிலே உன் சித்தப்பா பிள்ளைகள், உன் தந்தை உடன் பிறந்த தேவகராஜன் பெற்ற மக்கள் ரெண்டு பேர்கள்.
ஆ. சரி.
அவ தேவகி, ரெண்டு பேருக்கும் கல்யாணமாக இல்ல கம்சா.
நான் ரோகிணி.
அண்ணா, உங்களுக்கு திருமணமாகி விட்டதா?
அண்ணா,
ஆமாம்மா, சில நாட்கள் முடிந்து விட்டது.
ஆனால் எங்களுக்கு திருமணமே ஆகவில்லை அண்ணா.
வயது மட்டும் ஆயிட்டே இருக்குது.
ஏம்மா உங்களுக்கு அண்ணன் தம்பிங்க இல்லையா?
யாருமே இல்ல.
அப்பா அம்மா இல்லை?
ஆமா.
ஓ, கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள ஆட்கள் இல்லை.
ஆமா.
ஆ.
கல்யாணம் வேண்டுமா?
வேண்டும்.
சரி, அண்ணா என்று அழைத்த உங்களுக்கு
சரி.
சரி.
நிச்சயம் கல்யாணம் முடிக்கிறேன்
ஆ.
ஆமா.
என்று பார்க்கிற போது தட்சணை இல்லாமல் எல்லா வித்தைகளையும் கற்றான் பாருங்கள் வசுதேவரிடத்தில்.
ஆமா.
சரி.
அவருடைய ஞாபகம் வருகிறது.
ஆமா.
அந்த வசுதேவரை பார்த்தான்.
சரி.
சரிதான்.
குருநாதா, இந்த ரெண்டு பிள்ளைகளை நீங்க கல்யாணம் முடிச்சுக்கிட்டீங்களா?
சுவாமி,
வேற எவனும் இனி உள்ள கட்ட மாட்டான், எவனும் கட்ட மாட்டான் வயசு.
ஏன்னா வயசாகி போயிடுச்சு.
அதனால
ஆ.
ஆ.
உங்களுக்கு சீதனமாக தந்தது போல இருக்கும், ரெண்டு பேரையும் மனமுடித்து தருகிறேன்.
அப்படி ஆகட்டும்.
ஆமா.
வசுதேவர் சம்மதித்தார்.
ஆ.
சரி.
சம்மதித்த போது தேவகி ரோகிணி வசுதேவருக்கு மனமுடித்து கொடுத்து விட்டு
சரி.
ஆமா.
சீதனம் கொடுக்கணும் இல்லை, என்ன பண்றான் பாருங்க.
என்ன செய்கின்றார்?
ஆ.
வடமதுரையை ரெண்டு பகுதியாக பிரித்து தென்மதுரா வடமதுரா.
ஆமா. வட மதுராபுரி கம்சனானவன் ஆண்டு வருகின்றான்.
தென்மதுராபுரியை வசுதேவருக்கு தங்கைக்கு சீதனமாக கொடுக்கிறார்.
ஆமா.
ஆண்டு வந்தார்கள் சில காலம்.
சரி.
ஆண்டு வருகின்ற நாளையிலே இந்த கம்சனுடைய ஆட்சியின் காரணமாகவே ஆமா, மாரிமழையானது பெய்யவில்லை.
கம்சன் அங்க ரொம்ப மோசமான ஆட்சி. காரணம், அரக்கன் வல்லரக்கனை போன்ற ஆட்சி செய்தானாம் இவன் கம்சன்.
ஆனால் வசுதேவரின் ஆட்சியின் காரணமாகவே
அவர் ஒரு நல்ல மனுஷன்.
சரி.
தென்னாட்டிலே மாரிமழை பெய்கின்றதா?
சாரல் மழை பொழிந்ததினால் மக்கள் என்ன பண்றாங்க?
அங்குள்ள சம்சாரிமார்கள் எல்லாம் ஒன்று கூடி
சரி,
கூடி.
காடை வெட்டி பண்படுத்தி கடுகு நல்ல பயிர்கள் செய்கின்றார்கள்.
ஏன்னா விவசாயி ஏதாவது செய்தால் தானே நமக்கு பலன் கிடைக்கும்.
ஆமா.
ஆமா.
வேற வயிறு பிழைப்புக்கு ஒரு வழி வேணுமே
ஆ,
கண்டிப்பா.
என்று கானகத்தை வெட்டி திருத்தி வெளியாக்கி நஞ்ச விஞ்ச பயிர் வைக்கிறார்கள்.
எப்படி பாருங்கள், காடை வெட்டி பண்படுத்தி,
சரி. தீ
காடை வெட்டி பண்படுத்தி
தீ
கடுக நல்ல பயிர்கள் செய்தார்.
ஆ
அப்படியே காடு வெட்டி பண்படுத்தி கடுக நல்ல பயிர்கள் வைத்தார், நல்ல ஏலம் வைத்தார், இஞ்சி வைத்தார், எலுமிச்சம் கன்று வைத்தார், நாய் வாழை பேய் வாழை நல்ல முந்தன் வாழை வைத்தார், வாழை வைத்தார் சம்சாரிமா
தீ.
சம்சாரிமார்.
பல நாளாய் பலன் எடுக்க. அப்படி அப்படி ஆமா
சம்சாரிமார்கள் எல்லோரும் ஒன்று கூடி
சார்.
ஆமா.
மாறி மாறி பேசுறாங்க. டேய் என்ன, உனக்கு கிட்டத்தட்ட எத்தனை ஏக்கர் இருக்கும்?
தம்பி, எனக்கு 3 ஏக்கர் இருக்கு.
3 ஏக்கர்ல என்ன பயிர் செய்யலாம்னு நினைக்கிற?
கொஞ்சம் போல வாழையும் கரும்பும்
ஆ,
ஆ.
கொஞ்சம் இஞ்சியும் போடலாம்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, 3 பயிர் போட போற.
ஆமா,
ஆமா.
டேய், நீ என்ன பயிர் போட போற?
என்ன? நான் கடலை போடலாம்னு நினைக்கிறேன்டா.
கடலை.
ஆமா.
வேர்க்கடலை நல்ல வருமானம்.
ஆமா.
நீ என்னடா பயிர் போடலாம்னு நினைக்கிற? உனக்கு எத்தனை ஏக்கர் இருக்கு? 2 ஏக்கர்ல என்ன போடுற?
என்ன ரெண்டு நிக்கிறடக்கா?
2 ஏக்கர் இருக்காம்பா.
ஓ, 2 ஏக்கர். சரி சரி.
ஆமா.
ஆ ஆ
முத்துக்கு எத்தனை ஏக்கர் இருக்கு?
5 ஏக்கர்.
5 ஏக்கர்ல என்ன பயிர் போடலாம்னு நினைக்கிறா?
ஆமா ஆமா, போடலாம்.
கரும்பு.
மரிசினி கிழங்கு போடலாம், சீனி கிழங்கு போட்டுக்கலாம்.
சரி,
ஆமா.
இப்படி காரகத்தை வெட்டி திரித்து வெளியாக்கி நஞ்ச பிஞ்சு பயிர் வைத்தார்கள்.
சரி.
பலனெடுக்கலாம் என்ற சமயத்தில்
மலை மிருகங்கள் எல்லாம் அந்தந்த பயிரை அழித்து நாசமாக்குகின்றதா?
ஆமா.
காட்டு மிருகம் நாட்டுக்குள் புகுந்ததினால்
சரி.
ஆமா.
அந்த பயிர்களை அழிக்கும் போது இதை பார்த்தார் குடிமக்கள் தலையோடு அடித்துக் கொண்டு
சரி, ஓடோடி மண்ணுடைய என்பதாக வருகின்ற மன்னவா,
கம்ச மன்னனிடத்தில் வந்து எப்படி முறையிடுகிறார்கள்?
மன்னவா, நாங்கள் எல்லோரும் காடை வெட்டி பண்படுத்தி கடுகு நல்ல பயிர்கள் செய்தோம்.
சரி
பலனானது கொடுக்கக்கூடிய நேரத்திலே மலை மிருகங்கள் எல்லாம் வந்து அந்த பயிர்களை அழித்து விட்டது மன்னவா, அழித்து விட்டது.
குடிமக்களே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
ஆ.
சென்று வாருங்கள் அரண்மனைக்கு.
சரி.
அந்த மிருகத்தை வேட்டையாடி கொன்று உங்களுக்கு நல்வழி செய்கிறேன் என்று குடிமக்களுக்கு சமாதானம் சொல்லி மன்னன் அனுப்பிவிட்டு
அப்படி ஆகட்டும்.
ஆமா,
சரி.
வேட்டைக்கு வருகிறான். தேவகி ரோகிணி வாழக்கூடிய அந்த ரதம் வருகிறது.
ஆ.
கம்சனானவன் எப்படி வேட்டைக்கு வருகிறான் பாருங்கள்.
எப்படி வருகிறான்?
வேட்டைக்கு போக வென்று வேந்தன் கம்சனும் புறப்படுவான்.
வேட்டைக்கு போக வென்று வேண்டிய கம்சன் புறப்படுவான்.
பாட்டிக்கமா சேவகரோ சிவிகளை காணாளோ
ஓ
தங்கையை கூட்டிக் கொண்டு தானும் அவனுமே வழி நடந்தான்.
ஓ ஓ ஓடு. அப்படி
வேட்டைக்கு போக வேண்டுமே என்று
சரி.
அடி
மந்திரியும் அழைத்துக் கொண்டு
ஆமா,
சரி.
தேரிலே ஆரோகணித்து தென்னாடு வழியாக வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
கண்டார்கள் தேவகி ரோகிணி.
அடியக்கா, தேரினுடைய சத்தம் போல் கேட்கிறதே.
என்னடி? ஆமாடி, நம்ம அண்ணனுடைய ரதம் மாதிரியே இருக்குது.
அப்படியானால் அண்ணன் எங்கோ போய்கொண்டிருக்கிறார்.
ஆ ஆமா.
எங்க போறாங்கன்னு கேட்டுருவோமே என்று ஓடோடி வந்து ரதத்தை வழிமறித்தார்கள்.
ஆமா அண்ணா நில்லுங்கள், தேரை நிறுத்துங்கள்.
என்னம்மா என்னம்மா? குதிரை நிக்கலம்மா,
எங்கண்ணா போறீங்க?
அவசரமா அண்ணன் வேட்டைக்கு போறேன்.
அண்ணா, அண்ணன் வேட்டை ஆடுவதை, அண்ணன் வேட்டை
என்னம்மா?
ஆடுவதே
அண்ணன் வேட்டை ஆடுவதை,
அருமை தங்கையர்கள்
காண வேணும், காண வேணும்,
தங்கையர்கள்
அண்ணன் வேட்டை ஆடுவதை, எங்க அண்ணன் வேட்டை ஆடுவதை
ஆடுவதை ஆடுவதை
அண்ணன் வேட்டை ஆடுவதை
அழகு தங்கையர்கள் காணவே தங்கைமார்கள்.
காண வேணும், காண வேணும்,
தமையன் வேட்டை ஆடுவதை தங்கையர்கள் பார்க்கவே
ஆடுவதை பார்க்க வேண்டும்,
வனத்தில் வேட்டை ஆடுவதை வன்னியர்கள் பார்க்கவே
காண வேண்டும்.
என்று சொல்ல தேவகியாள் என்று சொல்ல
தேவையாள்
என்று சொல்லி தேவகி
ஏது சொல்வார்
அசரதே அசரதே.
ஏது சொல்வார்?
அண்ணா, வேட்டைக்கு போக வேண்டும் என்று சொல்கின்றீர்களே, நாங்களும் உங்களோடு வருகின்றோம்.
எம்மா, ஆமாம். தங்காய், நீங்கள் கல்யாணம் முடிந்து
ஏனென்றால்
ஆ
அம்மா
கன நாட்கள் ஆகவில்லை அம்மா.
சரி அண்ணா,
நீங்கள் வனவேட்டை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவது சரி.
ஆ
அண்ணன் வேட்டை ஆடுவதை இந்த அருமை தங்கையர்கள் காண வேண்டும்.
மலைமிருகமெல்லாம் நிறைய இருக்கும் அம்மா.
உங்களை விட பெரிய மிருகமா அந்த கானகத்தில் இருக்க போகிறது.
அதுலயும்.